எப்பவும் ஒரே மாதிரியாக யூஸ்வலாக செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தேங்காய் திரட்டு பால் செய்யலாமா? இது செய்கிறதுக்கு 2 டீஸ்பூன் அளவு பாசிப்பருப்பை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கலர் நல்லா டார்க் ப்ரௌனாக மாறுற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணணும். இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதுலேயே பச்சரிசி 2 டீஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரெண்டும் நல்லா ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து எந்த அளவுக்கு ஃபைனாக முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ இதில் 1 கப் அளவு துருவின தேங்காய் நல்லா வெள்ளையாக இருக்கிற மாதிரி இந்த தோலுலாம் இல்லாமல் நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்து இதையும் சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி அரைச்சிட்டு இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு ஃபைனாக முடியுமோ அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான ஸ்வீட்னஸ்க்கு 1 கப் அளவு தேங்காய்க்கு ஒரு 3/4 கப் அளவு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேன். இது அப்படியே ஒரு பேனில் சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து பாகெல்லாம் காய்ச்ச வேண்டாம், ஜஸ்ட் இது கரைஞ்சா போதும். கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வடிகட்டி வச்சு நல்லா தூசியெல்லாம் இல்லாத அளவுக்கு வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இன்னொரு பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நெய் ரொம்ப தேவையில்லை. இந்த நெய் சேர்த்துட்டு தேவையான அளவு முந்திரியை வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அதே நெய்யில் நம்ம அரைச்ச விழுது கூடவே மிக்சி ஜாரை லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியும் சேர்த்து ஒரே நிமிஷம் நல்லா கலந்துட்டு இது கூடவே நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. ஏன்னா அரிசி சேர்த்துருக்கனால கட்டிகள் சீக்கிரமாக ஃபார்ம் ஆகும். நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு, ஒரு சிட்டிகை அளவு ஏலக்காய் தூளும் சேர்த்து கடைசியாக 1 டீஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்து கூடவே நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் இதில் கொட்டி நல்லா கலந்துட்டு மேலே நெய் பிரிஞ்சு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அட்டகாசமான சுவையில் இருக்கும் இந்த ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.